இந்த காலத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையை நடத்துறது ரொம்ப கஷ்டம். அதுவும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். காரை கழுவுறதுலேருந்து கடைக்கு போய் இஞ்சி வாங்குற வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை முத்த விடும்போது தான் அது ஒரு கட்டத்தில் பெரிய சண்டையாகி விவாகரத்தில் போய் முடியுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இருவருக்குமே பொறுப்புகளும் கடமைகளும் அதிகமாகிருச்சு. இதனாலேயே மன இறுக்கத்துக்கு ஆளாகி ஒரு கட்டத்தில் சண்டையில் போய் முடியுது. இந்த மாதிரி கணவன் மனைவிக்கு உள்ள சண்டைகள் வராமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அஞ்சு விதமான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருடைய சந்தோஷம் பொங்கி வழியும். முதலாவதாக வீட்டில் உள்ள எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் போய் பார்க்குற வேலையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ரெண்டு பேருமே டீம் ஒர்க்காக பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது அந்த வேலையில் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அது சரி பண்ணி நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலையை முடித்த அந்த திருப்தி இருக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி இடையே அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அரவணைப்பு, கட்டி அணைத்தல், இந்த மாதிரி சின்ன சின்ன தீண்டல்கள் இருக்கணும். ரெண்டு பேரும் அடிக்கடி முடிஞ்ச வரைக்கும் கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்துக்கோங்க. இது உங்களோட லைஃப்பை இன்னும் ரொம்ப ஜாலியாக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி இடையே அடிக்கடி நீங்கள் சின்ன சின்ன பரிசுகள் கொடுங்க. அது உங்களை இன்னும் ரொம்ப குஷிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை ஒருத்தர் செஞ்சு முடிக்கும்போது இன்னொருத்தர் அவங்களுக்கு நல்லா பாராட்டு தெரிவிங்க. நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிற காரியங்கள் எப்பவுமே சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடக்கும்போது நெகட்டிவாக நினைக்காதீங்க. நெகட்டிவாக நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வார்த்தைகளும் ரொம்ப தப்பாக தான் வெளியில் வரும். தவறுகள் நடக்கும்போதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் டேக் it easy மாதிரி விட்டு கொடுத்து போய்கிட்டே இருக்கணும். அடுத்ததாக கணவன் மனைவி ரெண்டு பேருக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிஷன் போட்டு இது பண்ணாதீங்க. நீங்கள் கண்டிஷன் போட ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் லைஃபு கண்டிஷனாக போய் டைவர்ஸில் தான் முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறது அவங்கள மீறி வெளியில் போகிறதுக்கு தான் தூண்டும். அடுத்ததாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கும். அந்த ப்ரைவசியை நீங்கள் எல்லை மீறாமல் பார்த்துக்கிறணும். அப்போ தான் வந்து உங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.